வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருட இடைவெளி பிறகு இசையமைப்பாளராக மட்டும் நடிக்காமல் வெறும் இசையமைப்பாளராக மட்டும் களமிறங்கிய அரண்மனை நான்கு அரண்மனை ஃபோரோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தீங்க எல்லாரும் ஸோ ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பேன் ஜென்ரலாக நெட்டில் ஆதி நான் கம்பேக் ஆதி நான் கம்பேக்னு ஸோ திரும்ப இசையமைப்பாளராக வரும் பொழுது நீங்கள் அவ்வளோ பாராட்டியிருந்தீங்க அண்டு முந்தையத்து யூடியூப் எதேச்சியாக பார்க்குறேன் படத்தில் மூணு பாட்டு ட்ரெண்டிங் ஒன் ட்ரெண்டிங் டூ ட்ரெண்டிங் த்ரீல இருந்துச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா பந்தயத்தில் ஓடிட்டுருக்கிற குதிரைக்கு அது பெருசாக தெரியாது ஓய்வெடுத்துட்டு வரும் பொழுது பார்வையாளர்களின் உற்சாகத்தை பொறுத்து தான் அந்த குதிரையின் வீரியமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஸோ அதனால் வந்து உங்களுடைய உற்சாக வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இது மேலும் ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது ஸோ நீங்கள் எழுதின விமர்சனங்களுக்கும் ரசித்த ரசிகர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி அரண்மனை ஃபோர் நல்ல வெற்றியோ நடை போட்டு கொண்டிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிலே அடுத்த வாரம் இப்போ நாலு நாள் முன்னாடி இந்த படத்துலேருந்து குட்டி பேசாசேன்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணோம் அது அப்படியே இப்போதான் நைன்த் ட்ரெண்டிங்ல அதுவும் டாப் டெனுக்குள்ளே என்ட்ராயிருக்கு இதுக்கு அப்புறம் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவும் மேலே போய்டும்னு நினைக்கிறேன் ஸோ வந்துட்டு ஏன்னா எதுவுமே அனவுஸ்மெண்ட்டே இல்லாம டைரெக்டா ஒரு சிங்கிள் விட்டோம் டக்குன்னு ட்ரெண்டிங் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆகுது அதே பாசிட்டிவிட்டியோட இந்த படத்தோட ரிலீஸ் அமைஞ்சது வந்து இன்னும் அதிக சந்தோஷமா இருக்கு ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கு இந்த படம் இப்போதான் ஆர் ஆர் இப்போதான் கரெக்டாக முடிச்சோம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஓகே ஏன்னா நான் நடிக்கிற படம் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும் அதையும் தாண்டி ஒரு பார்வையாளராக இந்த பாக் படத்தை பார்க்கும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக நான் இதை பார்க்குறப்ப ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்டர்வல் பிளாக் அண்டு பொதுவாக எனக்கு ரொம்ப எமோஷ்னல்லாம் வராது ஸோ வந்து படம் பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப ஒரு எமோஷ்னலான சீன்னா லைட்டாக ஒரு சின்ன ஒரு இது மட்டும் இருக்கும் ஒரு லைட்டாக கண்கள் ஈரமாகும் அவ்வளோதான் ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருந்துச்சு இந்த படத்துலையும் செகண்ட் ஆஃபோட மிடில் கரெக்டா அது செகண்ட் ஆஃபோட மிடில் ஒரு அப்படி ஒரு மூமெண்ட் அதை தாண்டி ஒரு உண்மையிலே ரொம்ப நல்ல கிளைமேக்ஸ் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இதை பார்த்தப்ப அதில் நான் நடிச்சிருக்கிறதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ நன்றி கார்த்திக் அருமையான ஒரு படம் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது கான்பிடென்டா இருக்கு இந்த படம் நல்ல படம் அப்படின்னு திரு ஐஸ்வரி கணேசன் அவர்கள் எத்தனை படம் வேணாலும் எடுத்திருக்கலாம் பட் இந்த படத்தை அவர் ஸ்பெஷலா எடுத்ததுக்கு வந்து அவர் கண்டிப்பா ஒரு ஆட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும் ஏன்னா முதல் தடவை நான் கார்த்திக் கூட்டு போறப்ப இந்த கதையை சொல்லுங்க அவர் வேணாம் பாரு அப்புறம் வேற எங்கே போலாம் அப்படின்னா கூட்டு போனா அவர் வந்து இது நாம் நம்ம தான்ப்பா சொல்லணும் இது கரெக்ட் இந்த இது இருக்கிற விஷயம் கருத்து கரெக்ட் அப்படின்னாரு பயங்கர பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபாரோடன்னு ஒரு பர்சனா இருக்காரு ஏன்னா வந்து கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தாரு பாத்துட்டுப்பா என்னப்பா அது ஏன் லிஸ்ட்லியே இல்ல இருந்த படம் பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபாரோட எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிருச்சு ஏன் லிஸ்ட்லியே இல்லப்பா இந்த படம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி இப்பதான் பார்த்து முடிச்சேன் சூப்பர் அப்படின்னாரு பொதுவாக மனசில் வர்றத டக்குன்னு வெளிப்படையாக பேசுகிற ஆட்கள் ரொம்ப கம்மி பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வ்டான ஒரு பர்சனாலிட்டி அவரு ஸோ அவர் கூட இந்த பயணம் வந்து தான் அவர் கூட நான் நெருக்க வாய்ப்பு கிடைச்சிது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவரோட பாசிட்டிவிட்டி நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுப்பேன் கொஞ்சம் என்னுடைய ஆர்கனைசேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இது எப்படின்னா அது எப்படின்னா இது இந்த இந்த இதெல்லாம் எப்படி டீல் பண்ணிங்கலாம் கேட்பேன் பொறுமையாக எனக்காக உட்காந்து விளக்குவார் ஸோ படங்களை பற்றி பேசுகிறத விட இந்த மாதிரி எதாவது டவுட்ஸ் வந்தால் அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் இருக்கிற இடத்துல இருந்து அதை வளர்ந்து வர ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை பட் எனக்காக இதெல்லாம் வந்து டைம் எடுத்து ஷேர் பண்ணாரு நிறைய அதை எங்கள் ஆர்கனைசேஷனில் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணோன்னா ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது ஸோ அதுக்கும் ஒரு நன்றி அண்ட் பொதுவாக திரைப்பட இதில் வந்து இப்போ நிறைய இதில் வேலை பார்த்துட்டு இருக்கிறனால திரைப்படங்கள் எப்படின்னா வந்து ஒரு படத்துக்கு வருவோம் நடிப்போம் ஒரு ஒரு மூணு மாதம் எல்லாரும் சேர்ந்து நடிப்போம் அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ஏதோ ஒரு எதேச்சியா பார்த்தா உண்டுங்கிற மாதிரி ஒரு இதில் தான் இருக்கும் என்ன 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 எனக்கு பர்சனலா ஸோ வந்து இந்த படத்துல பொறுத்த வரைக்கும் நிறைய நான் சந்தித்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி ட்ராவல் ஆன நிறைய பேரை திரும்ப பார்த்தேன் காஷ்மீர் அன்பரிவு முடிஞ்சு திரும்ப இப்போ வந்தா மீட் பண்ண மேடி ப்ரோ கூட ஒர்க் பண்ண அகைன் டிராவல அந்த இந்த இதில் எடிட்டர் பிரசன்னா வீரன் படத்துல அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தேன் ஸோ திரும்பவும் இந்த படத்துல இணைஞ்சேன் ஸோ இப்படி திரும்ப அப்படி ஒரு ஒரு இது வரப்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே சுட்டி அரவிந்தன் நான் இந்த படத்துல ஒரு சின்ன ரோல்ல வருவாரு அவர் வந்து நான் மீசை முருக்கு டைம்ல நட்பே துணை டைம்ல அவர் கூட அவர் நடிச்சிருந்தாரு ரொம்ப நடுவில் ஒரு இடைவெளி இருந்துச்சு திரும்ப அந்த அவரை வந்தார் இந்த படத்துல இந்த மாதிரி பிரபு சார் வந்து ஆம்பள இல்லை நான் வந்து ஒரு சின்ன பாட்டில் வருவோம் அப்பறம் அங்க பார்த்தேன் அதுக்கப்புறம் அப்போ வந்து அவர் மீன் குழம்புலாம் கொடுத்தாரு எனக்கு அதை சாப்பிட்டேன் திரும்ப இந்த படத்துல வந்து அவரு கூட நடித்தேன் அதே மீன் குழம்பு வந்துச்சு உண்மையிலே அந்த அவர் சார் இல்லை பட் அந்த மீன் குழம்பு உண்மையிலே சூப்பர் அதை வந்து சும்மா அமிஷா கூட வீட்டுக்கு அமிஷா கூட நான் சாப்பிடுவேன் ஸோ சார் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எல்லாரையும் திரும்பி பார்த்தோம் பயங்கர ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ பிடி சார் வந்து ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷனா படத்துல எல்லா இளவரசு சார் இருக்காரு பாண்டியராஜன் சார் கூட நான் சிரித்தாலுக்கு அப்புறம் அவர் இந்த திரும்ப இப்ப ஒர்க் பண்ண அவர் அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு அவரு அவரு கூட ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் ஸோ ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பிடி சார் இருந்தது வந்து அஹ் அதுக்கு நன்றிகள்ல வந்து அவங்க ப்ரொடக்ஷன் டீம் பிரபு சார் அஸ்வின் விக்கி அருணாச்சலம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவரு சோ இவங்க எல்லாருக்கும் தான் சொல்லணும் அவ்வளோ கம்ஃபர்டபிளா ஒரு என்வரான்மெண்ட் அது இவ்வளவு ஆர்டிஸ்ட் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க கோட் சீன்ல எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரபு சார் இருக்காரு பாகியராஜ் சார் இருக்காரு இளவரசர் சார் இருக்காரு மதுவந்தி மேம் இருப்பாங்க ஸோ எல்லாம் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க ஸோ எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக பயங்கர சூப்பர் காமாக வச்சு நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு என்வரான்மெண்ட் அமைச்சு கொடுத்து அது எப்போயுமே ஒரு என்வரான்மெண்ட் பாசிட்டிவாக இருந்தால் அதில் பண்ணுற ஆர்ட் இன்னும் பாசிட்டிவாக இருக்கும் ஸோ அது மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த தருவாயில் இந்த படம் நல்லா தியேட்டரில் மே இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகுது நல்ல வருவாயும் தரும் என்று நம்புகிறேன் கண்டிப்பாக அந்த படம் நல்லா இருக்கும் த தாராளமாக குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம் பேரண்ட்ஸ் குழந்தைங்களை கூப்பிட்டு வாங்க நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது படத்தில் ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த படம் ரொம்ப திருப்தி உங்களுக்கும் இதை பார்த்தா தேட்டரில் பார்த்தா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்னு நம்புகிறேன் யாராவது பெயர்கள் விடுபட்டு போயிருந்தால் மன்னிக்கவும் மற்றபடி ஐ வெரி வெரி சாட்டிஸ்ஃபைட் வித் த மூவி ரொம்ப திருப்தியான படமாக அமைஞ்சு மீண்டும் எப்படி நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாகவும் உங்களுடைய அறிவுரைகள் மூலமாகவும் என்னை வழி நடத்தியது போலவே தொடர்ந்து என்னை வழி நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆதி மற்றும் ஜீவா ஹெ தமிழா நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை ஏன்னா நான் வந்து ஷேரிங் ஸ்டேஜ் வித் எஜுகேஷனிஸ்ட் அவர்களோட அவங்க குடும்பமும் எங்க குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளா எங்க ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கு நடிச்சிருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள் அவர்தான் வந்து அதாவது இது ஒரு மாயை ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல மதுவந்தி நடிப்பாங்களா அவ்வளோ பெரிய குடும்பம் ஆச்சு கேட்கலாமா நடிப்பாங்களா நடிப்பாங்கன்னு சொன்னா இல்ல இல்ல அவங்க அரசியல்ல இருக்காங்களே இல்ல அரசியல் இருக்காங்களா இல்ல இல்ல நடிக்கிறாங்களே இந்த கன்ஃபியூஷன் எல்லாம் ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு பி டி இந்த படத்துல அந்த ஒரு எயிட் நைன் டேஸ் ஆஃப் ஒர்க் தட் ஐ டிட் மொத்த டீமுமே ராம் எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய நன்றிய நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு அருமையா அது நான் செட்டுக்கு வந்ததுல இருந்து சரி பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமா அவ்வளவு மரியாதையா என்ன பாத்துக்கிட்டாங்க என அவங்க சொல்லி கொடுத்த விதம் எங்களை எங்க ஸ்கோப்புக்கு பர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம் அண்ட் என்ன ஸ்பீடில் அதுவும் நான் நடித்த என்னோட ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கேரக்டர் அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சேலஞ்சிங்காக எனக்கு இருந்தது நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தெடுப்புலே ஃபஸ்ட்டு ஷார்ட்டே ரெண்டு ஜாம்பவானோட ஒரு பக்கம் பிரபு அங்கிள் இன்னொரு பக்கம் பாக்யராஜ் அங்கிள் ஸோ யூ கேன் இமேஜின் ரீடேக் எடுக்கணும்னா எவ்வளோ யோசிச்சு எடுக்கணும் நான் எல்லாமே பெரிய செக்மெண்ட்டு பெரிய நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் இட்ஸ் அ ஹியூஜ் செட்அப் பட் என்ன அருமையா எங்க எல்லாருக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாக சுச்சுவேஷன் அமைச்சு அந்த செக்மெண்ட்டை எடுத்து கொடுத்ததுக்கு ஐ மஸ்ட் ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேட் கார்த்திக் ஃபார் யுவர் அமேசிங் ஒர்க் அஸ் த டிரெக்டர் ஆஃப் திஸ் ஃபிலிம் அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐஸ்வரி கணேஷ் சருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு ஈ ஹீஸ் அவர் வந்து மல்டிஃபேசட்டட் இது ஒன்று தான் அவருக்கு தொழிலுன்னு கிடையாது இஸ் சச்ச பிக் ஆண்டர்ப்ரனர் ரன்ஸ் அண்ட் அமேசிங் செட் ஆஃப் ஸ்கூல்ஸ் அந்த ஸ்கூல்ஸ்லயும் எங்களுக்கு பங்கு இருக்கு வேல்ஸ் வித்யாஸ்ரம் அவர் இந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்தா பாருங்க ஒரு யங் டீம் வாண்ட்ஸ் டு டூ சம்திங் அப்படிங்கிற அந்த டீமுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தது பெரிய விஷயம் பிக் தேங்க்யூ டு தி என்டையர் டீம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ லைக் டு ஸ்டார்ட் ஆஃப் பை சேங் ஹியூஜ் தேங்க்யூ டு கார்த்திக் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் கேரக்டர் ப்ரொடியூசர் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் மீ மூவி என் ஆதி சார் வெல் ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டிவ் திஸ் மூவி ஓகே சாரி Uh, this movie is a super entertaining film uh, with a very strong message in the end and i'm sure you'll all love it uh, so yeah please do support us and thank you so much ಎಲ್ಲാർക്കും வணக்கம் நன்றியாம் முதல்ல first of all நான் ஹப்பா தமிழ் ஆதி பிரதருக்கு தான் நன்றி சொல்லணும் ஏனா நான் முதல்ல கதை எடுத்துட்டு அவிட்ட தான் போனே அவிட்ட போய் கதை சொல்லி முடித்து அந்த நரேஷன் முடிஞ்ச உடனே அவர் இதை பண்ணலான்னு சொல்லிட்டாரு அங்கிருந்த கான்ஃபிடன்ஸ் தான் இன்னைக்கு இந்த இந்த மேடை வரையிலும் எடுத்துட்டு வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ அது எவ்வளோ பெரிய சந்தோஷமோ நான் வேல்ஸ்ல படம் பண்ணுறேங்கிறது எனக்கு அதை விட பெரிய சந்தோஷமா இருந்தது தேங்க்யூ ஸோ மச் சார் ஐஸ்வர் கணேஷ் சார் ஆக்சுவலா சார் இந்த மேடையில் சொல்லணும்னு நினைக்கிறேன் ப்ரொடக்ஷனா ஐ எம் வெரி ஹாப்பிங் சார் இந்த படம் ஒர்க் பண்ணதில் நீங்கள் எனக்கு ப்ரொடக்ஷன்ல இருந்து கிடைச்ச சப்போர்ட் வந்து ஒரு அதீதமான சப்போர்ட் அதில் அந்த இந்த பயணத்துல ஸோ இந்த இடத்துல சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன் அதுக்கு முக்கியமாக ரெண்டு பேர் அஸ்வின் ரோ அண்ட் பிரபு சார் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ இப்போ பிடி சாரை பொறுத்த வரைக்கும் படம் ரொம்ப ஜாலியான படம் த்ரூ அவுட் காமெடி ஆதி பிரதர் வந்து பிடி சாராக வந்திருக்காரு படம் ஃபுல்லாவே அந்த குட்டி பசங்களோட ஜாலியா சண்டை போட்டு ஒரு ஒரு ஸ்கூல்ல வந்து பசங்களாம் எவ்வளோ ஜாலியா இருப்பாங்களோ அப்படிப்பட்ட ஒரு படமா தான் இருக்கும் இப்படி போயிட்டு இருக்கும் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டும் உள்ள பேசுகிற மாதிரியான ஒரு படமா தான் போகுது ஸோ இந்த படத்துல ஸ்டார் காஸ்டிங்க ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங் இருக்கு பிரபு சார் பாக்கியராஜ் சார் பாண்டியராஜ் சார் தியாகராஜன் சார்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காஷ்மீரா அவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இப்போ பொதுவாக சொல்லுவாங்க பிடி சாருக்கும் இங்கிலீஷ் மீனமுக்கும் லவ் ஒன்று பொதுவாக ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையும் இப்படி ஒரு மித்து இருந்துட்டே இருக்கும் அப்படியா அப்படியான்னு பேசிகிட்டே இருப்பாங்க ஸோ இந்த படத்தில் லைட்டாக நம்ம அதை ஒன்று பண்ணி வச்சிருக்கோம் ஸோ அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க பிரணீக்கா வந்து இவருக்கு தங்கச்சியாக பண்ணியிருக்காங்க ரொம்ப சூப்பரான ஒரு ரோல் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக பேசப்படுற ஒருத்தரங்கள்லாம் அனிக்கா இருப்பாங்க ஏன்னா அனிகா வந்து அணிக்காவை பொறுத்த வரைக்கும் ஊர்களில் இன்னும் தலையோட பொண்ணாக தான் நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க தான் பொண்ணுங்கிற மாதிரிதான் இருக்கு ஸோ அந்த அளவுக்கு இருக்காங்க இந்த படத்துல அவங்க ஒரு ஒரு மெச்சூர்டான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு இந்த படம் இன்னும் ஒரு பெரிய ஒரு இடத்த கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இந்த இப்படி ஒரு கேஸ்டிங் கொடுத்த ப்ரொடக்ஷன் சாருக்கு ரொம்ப நன்றி ஐஸ்வரி கணேஷ் சாருக்கு அஹ் மதுவந்தி மேமும் பிரபு சாரும் வந்து டுவர்ட்ஸ் எண்ட்ல வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு காம்போ வந்து மேம் ரொம்ப சூப்பரா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தேட்டரில் வந்து பார்த்து எல்லாரும் குடும்பத்தோட வந்து சிரித்து கை தட்டிட்டு போற ஒரு படமா இருக்கணும் ஏன்னா இப்போ சமீபத்துல தேட்டருக்கு மக்கள் வர்றது கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி உணரும் ஏன்னா கொரோனால எல்லாரும் ஓடிடி பார்த்து பழகினதுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் அந்த இது இருக்கிற மாதிரி இருக்கு இப்போ இப்போ சமீபத்தில் கூட கில்லி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ அதுக்கு மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வர்றதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா இப்போ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டர்ல எல்லாம் கில்லி வந்து ஃப்ரம் பிகினிங்ல ஆரம்பிச்சு தளபதி வந்ததிலிருந்து எண்டு வரைக்கும் ஒரு விசில் அடிச்சமயமா இருக்காங்க மூச்சு விடுறது கூட டைம்ல அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா சமீபத்தில் தேட்டர்கள் வந்து மக்கள் வந்து வர்றது கொஞ்சம் இதாக இருந்ததுனால சார் எதுக்கு சொல்றேன்னா இந்த படம் அப்படி தேட்டர்ல வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணி குழந்தைகளோட கூட்டிட்டு வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணி ரசிச்சு கைதட்டி என்ஜாய் பண்ற ஒரு படமா கண்டிப்பா இந்த படம் இருக்கும் ஸோ எங்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் விக்கி அருணாச்சலம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்கும் நன்றி எல்லாத்தோட முக்கியமாக என்னோடய டேரெக்ஷன் டீம் அந்த டேரக்ஷன் டீம் அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க நான் இங்கே இருக்கேன்னா அவங்கெல்லாம் அங்கேருந்து அவ்வளோ ஒர்க் பண்ணதுனால தான் இப்போ இந்த இடத்துல கண்டென்ட் டெலிவர் பண்ணுற வரைக்கும் அவங்களோட எஃபர்ட் தான் அதிகம் ஸோ டைரக்ஷன் டீமுக்கு இந்த இடத்துல நான் என்னோடய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உன்னை யாரையாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க இந்த படம் தேட்டரில் வந்து சந்தோஷமாக பார்க்குற படமாக இருக்கும் கேரண்டீடாக உங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் நல்ல படம் எடுத்திருக்கின்ற திருப்தி எனக்கு இந்த படம் பார்த்த உடனே கிடச்சிச்சு அதை நான் உடனே இப்பா பாதிக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன் அதுக்கப்புறமா டைரக்டர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாரும் பேசின மாதிரி ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக போகும் செகண்ட் ஆஃபில் அவங்க கதையை சொல்லி ஆகணும் அதனால் இயக்குனர் கார்த்திக் வந்து ரொம்ப அருமையாக அழகாக தெளிவாக ரொம்ப கிளியராக அந்த கிளைமேக்ஸை பண்ணியிருக்காரு இது ஒரு புது கிளைமேக்ஸு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸு படம் ஜாலியான படம் குழந்தைங்களோட குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய படம் இதில் ஹிப்பாப் ஆதி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காப்புல ஏற்கனவே டைரக்டர் பேசினார் ஸ்கூல்லெல்லாம் இங்கிலீஷ் டீச்சருக்கும் பிடி சாருக்கும் லவ் அப்படின்ட்டு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு நான் படித்த ஸ்கூல்லையும் அது இருந்தது நடந்துது உண்மை நான் தான் அந்த பிடி சாருக்கும் இங்கிலீஷ் டீச்சருக்கும் கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்போ நான் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிட்டு இருந்தேன் ஸோ ரிசப்ஷனில் எனக்கு அந்த படம் பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வந்துச்சு ஸோ அது எல்லா ஸ்கூல்லையும் வருஷம் வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஒன்று மது ரொம்ப சிரிக்கிறாங்க ஒரு சின்ன ரோல் அதை ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில் இல்லாத ஆர்டிஸ்டே இல்லை யாரை பார்க்கணும்னு நினச்சாலும் இந்த படத்தில் பார்க்கலாம் அது ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது நானே அது அதுதான் ஒரு டைரக்டர் பா என்னை பாராட்டும் போது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் நம்ம ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி ஏன்னா அவர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்புறமா தான் தெரியுது ஐயோயோ ஏன் இதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் படத்தில் வந்து எல்லோரையும் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணி எல்லோரையும் நல்லா இளவரசு சார்லேருந்து பிரபு சாரிலேருந்து பாக்யராஜ் சார்லேருந்து தியாகராஜன் சார்லேருந்து முனிஷ்காந்த் பாண்டியராஜன் சார் இப்படி பெரிய பட்டாலமே இருக்குது எல்லோரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்ல ஒரு படம் நீங்கள்லாம் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு படம் உங்களுக்காகவே இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலு படம் இருபத்தி மூணு ப்ரஷம் சொல்லிட்டோம்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ண அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ ஒரு நாள் முன்னாடியே நீங்கள்லாம் படத்தை பார்த்துட்டு உண்மையே எழுதுங்க அது போதும் வேற எதுவுமே வேண்டாம் ஏன்னா படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும் ஹீரோயின் ஆகட்டும் ஹீரோயின் அந்த சிஸ்டர் கேரக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து அந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க இதை முதல்ல எனக்கு எடுத்துகிட்டு வந்தது இப்பா பாதி தான் சார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது பண்ணலாமா அப்படின்னு கேட்டார் நான் உடனே கதையை கேட்டேன் ரொம்ப பிடிச்சிருந்தது உடனே போகலான்னு சொன்னேன் நான் ஓப்பனாக சொல்கிறேன் உண்மையிலே நான் வந்து கார்த்திக் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல ஆட்ஸ் ஆட்ஸ்அப் டு கார்த்திக் அதனாலேயே வந்து இந்த படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருக்கு செகண்ட் படமும் சைன் பண்ணியாச்சு செகண்ட் படமும் வேல்ஸ்ல பண்றாரு அதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்றதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நிச்சயமா கார்த்திக் வந்து ஒரு பெரிய இயக்குநராக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு நிச்சயமா யூ வில் பிகம் ஆதி வந்து என்னுடைய அருமை தம்பி மாதிரி சொல்லவே வேணாம் இப்போ ஓடிட்டு இருக்கிற படம் உங்களுக்கு தெரியும் அரண்மனை ஃபோர் ஃபோரா த்ரீயா ஃபோர் ஃபோர் அது இன்னும் எப்போ போ எத்தனை போகும்னு தெரியல ஸோ அதில் வந்து ஆதி தான் பேசப்படுற ஒரு கேரக்டரு இந்த படத்தில் நான் அந்த படம் பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி ஆதி கிட்ட பேசினேன் ஆதி இதில் நீங்கள் தான் பயங்கரமாக பேசுகிறீங்க பிடி சாரில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன் சும்மா அப்படி போட்டு வச்சுட்டாக்கா அப்போ தான் ரீரிக்கார்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல இப்போ பார்த்து இப்போ பேசுனேன் அண்ணன் நீங்கள் பார்த்த படம் வேற என் ரீரிக்கார்டிங்க்கு அப்புறமா நீங்கள் பார்க்க போகிற படம் வேறு அப்படின்னாரு நான் இன்னும் பார்க்கல ரீரிக்கார்டிங்கோடு பார்த்துட்டாக்கா அதே தான் டைரக்டரும் சொன்னார் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருடைய ஆறாருக்காகவே இன்றைக்கோ நாளைக்கோ இன்னொரு பார்த்துட்றேன் பிடி சாரை ஸோ நிச்சயம் ஒரு வேல்ஸ் ஃபிலிம்லேருந்து ஒரு நல்ல படம் இருபத்தி நாலாம் தேதி திரையரங்குக்கு வர இருக்கிறது நீங்கள் உங்களுடைய ஆதரவை வேண்டி விடைபெறுகிறேன்